Hello மக்களே, நம்மளோட bigg boss இந்த மகாராணி டாஸ்க் வந்து இப்படியே மொக்கையா போயிட்டே இருக்குதுன்ற நம்மளோட bigg boss என்ன பண்ணிருக்காரு, புதுசா ஒரு விதத்துல கொழுதி போட்டிருக்காரு அப்படின்ற. என்னன்னா டாஸ்க்ல கொஞ்சம் சுவாரஸ்யம் ஏற்படுத்துறதுக்காக கொஞ்சம் ஸ்பைசினஸ் ஆட் பண்ணிருக்காரு. அதனால வல்ல வந்ததுதான் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா pallakku. சோ இந்த pallakku அப்படின்றது அவர் ஒண்ணுதான் கொடுத்திருக்காரு. இங்க ரெண்டு நாடு இருக்கு, ஒரு ராணி ஒரு ராஜா அப்படின்ற ரெண்டு பேர் இருக்காங்க. அப்ப இது எப்படி மேனேஜ் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்டே. இதை யாரு வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. அதாவது பொதுவாவே இது ரெண்டு பேருக்கும் சமமானதுதான், கரெக்டா? நம்ம bigg boss ஒரு விஷயம் யோசிச்சா பசங்களா இருக்கட்டும் இல்ல பொண்ணுங்களா இருக்கட்டும் அவங்க இன்னொரு விதத்துல யோசிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அதை யோசிச்சுதான் அவர் இந்த கொளுத்துல போட்டிருக்காருன்றது நமக்கு புரிஞ்சதுனால வெளியே கார்டன் ஏரியால வைக்கப்பட்டிருக்கு. Manjari வந்து ரீட் பண்றாங்க. ரீட் பண்ண உடனே என்ன பண்றாங்கன்னா ஆண்கள் அணியினர் தான் முதல்ல வந்து கேசரி ராஜாவை வந்து உட்கார சொல்றாங்க. சோ அவர் என்ன பண்ணிடுறாரு, ஏ அவங்கள எல்லாரும் சேர்ந்து பல்லாக்கா தூக்கி கொண்டு போயிட்டு உழுக்க கொண்டு விட்டுறாங்க. ஆனா என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, உழுக்க கொண்டு அங்க வச்சதுக்கு அப்புறமா பல்லக்க திரும்ப பெண்கள் அணியினருக்கு கொடுக்க மறுக்கிறாங்க நம்மளோட ஆண்கள் அணியினர். சோ அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வெளியவே, அதாவது பொது இடத்துல வச்சு நீங்க கேட்டு இருந்துக்கணும், நீங்க அங்க கேட்கலையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது பொதுவானது அப்படின்ற விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறமா ஆண்கள் ஏதோ கேம் ஆட ட்ரை பண்றாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப ரூல்ஸ் பிரேக்கிங் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாவே அங்க நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப ஆண்களை பார்த்து பெண்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ அதேதான் எதுவும் நடந்ததுன்னா கூட பாத்துக்கலாம், அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, திட்ட தானே செய்வாங்க, அதை நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி deepak அவரே ஓப்பன் அப்பா பேசிட்டார். சோ அதனால என்னன்னா தொடர்ந்து விதிமீறல்கள் அப்படின்னு நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் நம்மளோட பவி ராஜகுருவா இருக்காங்க இல்லையா, மஞ்சரிய வந்து sathya வை கூட்டு போயிட்டு அந்த பல்லக்கை எடுத்துட்டு வர சொல்றாங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா. சோ அந்த இடத்துல போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட ராஜாவே இறங்கி அவரோட கேமை ஆட ஆரம்பிச்சிருக்காரு. சோ அவரு பல்லக்க புடிச்சு இழுக்கிறாரு இந்த பக்கம், இவங்க இங்க இழுக்க ரெண்டு நாட்டு மக்களுக்கும் நடுவுல ஒரு மோதல் ஆரம்பிக்குது. சோ இப்ப என்ன ஆகுதுன்னா இந்த சைட்ல இருந்து மக்கள் எல்லாரும் வந்து இங்க இழுக்க, இந்த பக்கம் jacqueline, சௌந்தர்யா, அதுக்கப்புறமா நம்மளோட sathyaன்னு எல்லாரும் இந்த பக்கம் இழுக்க பயங்கரமான ஒரு போராட்டம் நடக்குது. ஃபைனலா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா deepak அவர்கள் ராஜாவை மேல ஏறி உட்காருங்க அப்படின்னு சொன்னதுனால அவரும் மேல ஏறி உட்கார்ந்தாரு. உங்களால முடிஞ்சா இதுக்கப்புறம் எடுத்துட்டு போங்க அப்படின்ற ஒரு ரூல்ஸ போடுறாரு. சோ இது ஆட்டிடியூட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரிஞ்சாலும் கிட்டத்தட்ட பெண்கள் அணியினரும் என்ன பண்றாங்க, அதே விஷயங்கள் தான் பண்றாங்க. ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்னா அந்த தப்பை அப்படியே தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ மகாராணி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நம்மளோட Manjari திரும்பவும் உள்ளுக்க போகணும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. சோ அவங்களோட முடிவுக்கு ஏற்ற மாதிரி உள்ள போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஒரு கிளாஷா வந்து மாற ஆரம்பிக்குது அப்படின்றதுதான். சோ deepak உள்ளுக்கு வந்தா பனிஷ்மெண்ட் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா Manjari எல்லா இடத்துலயும் தொடர்ந்து ரூல்ஸ் பிரேக்கிங் அப்படின்றத பண்ணிட்டே இருக்காங்க. கேட்டா திடீர்னு கேப்டன் அப்படின்றாங்க, திடீர்னு வந்து நான் இந்த படைத்தளபதியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றது எல்லாருக்குமே, அதாவது அவ்வளோ பொறுமையா போகக்கூடிய ரயான் அவர்களுக்கே அந்த அளவுக்கு ஒரு கோபம் அப்படின்ற விஷயங்கள் வருது. சோ ரயானுமே இந்த வாரம் தான் ஓப்பன் அப் ஆகி கத்த ஆரம்பிச்சிருக்காருன்ற விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதுனால இந்த டாஸ்க் மூலமா பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வருது அப்படின்றதையும் தாண்டி அஹ் நிறைய சுவாரஸ்யப்படுத்த ஆண்கள் அணியினர் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும், க- நம்மளோட பெண்கள் அணியினர் அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். இதை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.